அம்மா, என்ன ரொம்ப நாள் பொறுத்து பேப்பர் எடுத்து படிச்சுக்கிட்டே இருக்கிற?
ஆமா. வேற வேற வேலையில, அப்புறம் உடம்பு சரியில்ல, அதெல்லாம் இருந்ததுனால பேப்பர் கூட படிக்க முடியல.
ஆ,
இன்னைக்கு எடுத்து படிச்சதுமே ரொம்ப சங்கடமான ஒரு செய்தியா என்ன இருக்குன்னா, இந்த தெலுங்கானாவுல ஸ்ரீசைலம் டேம் அந்த சுரங்கம் இது கால்வாய்க்குள்ள 8 தொழிலாளர் மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ, ஆ. ஆமா, ஆமா. ஆஹா! ஆ,
கடற்படை, இராணுவம் எதாலயும் அத வந்து மீட்க முடியல.
ஆ,
கொஞ்சம் தூரத்துக்கு ரொம்ப அது ஒரு சேறு சகதியான பகுதியில மாட்டியிருக்காங்களாம்.
ஆ.
இப்ப வந்து அந்த சுரங்க எலிவளை சுரங்க தொழிலாளர்கள் அவங்கள உதவிக்கு கூப்பிட்டு எப்படி மீட்கலான்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்களாம்.
ஓஹோ!
என்ன, இது 2023லயே 41 சுரங்க தொழிலாளர்கள ஒரு பாதுகாப்பா மீட்டு கொண்டு வந்தவங்க இவங்க தான்.
இவங்க தான். ஆ,
அவங்க அப்பயே எங்களுக்கு ஒரு வீட்டு மனை பட்டா குடுங்க அப்படின்லாம் கேட்டிருக்காங்க.
ஆ.
அதையும் இதுவரைக்கும் செய்யல.
இதுவரைக்கும் செய்யல. ஆ.
அத விட இவங்க தடை செய்யப்பட்ட தொழிலாளர்களா அவங்களோட தொழில தடை செஞ்சு வச்சிருக்காங்க.
ஓஹோ!
தெரியாம அவங்களுக்கு அத தவிர வேற தெரியாது போல இருக்கு.
தெரியாது.
தெரியாம அந்த வேலைய தொடர்ந்து செஞ்சுக்குவாங்க போல இருக்கு.
ஓஹோ! ஆ.
ஒண்ணு அரசாங்கம் அவங்களுக்கும் ஒரு பாதுகாப்பு குடுத்து அந்த தொழில அவங்க அங்கீகரிக்கணும்.
ஆ. அங்கீகரிக்கணும். ஆ,
அப்படி இல்ல அப்படிங்கும்போது, என்ன நாட்ல வந்து என்னென்ன செய்யக்கூடாதோ, அவங்க தமிழ்நாட்டுக்கு வேணாங்கிறத நீட்ட கொண்டு வராய்ங்க, மும்மொழி கொள்கை கொண்டு வராய்ங்க.
ஆ, ஆ.
என்னது, ஒரு பக்கம் இது பண்றாய்ங்களே, பரம்பரையா செய்யற தொழில செய்யுங்க.
ஆ, ஆ. குலக்கல்வி திட்டம்.
குலக்கல்வி திட்டம்.
ஆ, அத இது பண்றாங்க.
அந்த மாதிரி தேவையில்லாதெல்லாம் செய்யறத விட்டுட்டு, நிஜமாவே இவங்க ஏதோ டெக்னிக் இருக்கு அவங்கள்ட்ட.
ஆ. ஆமாமா.
என்ன, அத இன்னும் அறிவியல் பூர்வமா அவங்கள்ட்ட இருந்து கேட்டு, அதுக்கு ஒரு நவீன கருவிகளை எல்லாம் அவங்க சொல்ற முறையில உருவாக்குனா, இந்த இதுல ஆழ்துளை கிணத்துல விழுகிற குழந்தைங்கள காப்பாத்திக்கலாம்.
இருக்கு. ஆ. உருவாக்குனா. ஆமா. அ, ஆ.
இந்த மாதிரி ரொம்ப இக்கட்டான ஒரு இடத்துல வேலை செய்யறதுக்கு பயன்படுத்தலாம்.
பயன்படுத்தலாம்.
இவங்களையும் பயன்படுத்தலாம், எந்திரத்தையும் பயன்படுத்தலாம்.
ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
இந்த மாதிரி மக்களுக்கு ஆக்கப்பூர்வமா என்ன வேணுமோ அத செய்யலாம்.
செய்
ஏன்னா, அந்த இதையெல்லாம் விட்டுட்டு தேவையில்லாத கவனம் செலுத்திட்டு மக்கள ஒரு பதட்டமாவே வச்சுட்டு இருக்காங்க.
வச்சிருக்கிறது. அதுதான். அதாவது என்ன ஆளு வர்க்கம்னு ஒண்ணு இருக்குல்ல, மேலாதிக்கம் பண்றவங்க. அது மக்களை இதே இது அறியாமையிலயும், பதட்டத்திலயும் ஒரு உறவுகள கூட எதிராகவும் நிறுத்துவது தான் அவங்களுடைய தந்திரமே, சூழ்ச்சியே.
அது அப்படி ஒரு மனுஷன் ஒருத்தனுக்கு ஒருத்தன் இணக்கமா இருந்தா தானே ஒரு வேலைய அமைதியா, ஒரு சரியா செய்ய முடியும்.
ஆமா.
ஏன் இத ஆட்சியில இருக்கிறவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க?
அ, அ. தான் மேலாதிக்கம் பண்ணுவதற்காக இதெல்லாம் பண்றாங்க.
ஏன்னா ஒரு மேலாதிக்கங்கிறது மனுஷன் இருந்தா தானே மேலாதிக்கம் பண்ண முடியும்.
ஆமா, ஆமா, ஆமா. சரி. நன்றிம்மா. நல்ல ஒரு செய்தி சொன்னீங்க. கஷ்டமா தான் இருக்கு மனசு. எல்லாம் புரிஞ்சுப்பாங்க. ஒரு நேரம் வரும். நன்றி, வணக்கம்.